இப்போ பிளான்ட்ஸ் வந்து நான் ஒன்று ஒன்றா எப்படி எடுத்து வைக்கிறேன்றதை பாருங்கள். எப்படிலாம் நம்ம பேக் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து ரூட்டடாக இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். இதிலே வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்குது இங்கே பார்த்தீங்களா? இதுவுமே வெயிட்டு தான். ஏன்னா ஒரு இது சொல்லி பேச சொன்னாங்க. இப்போ அதனால தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இல்லைங்க நீங்கள் மண் வச்சு கொடுப்பீங்களா, இல்லை எப்படி கொக்கோ பீட் வச்சு கொடுப்பீங்களா, அப்புறம் வந்து மண் வெயிட்டுல வெயிட்டு பொறுத்து தானேங்க ப்ரைஸு கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. அப்படி தானேங்க கொரியரில் கேட்குறாங்கன்ட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஓகே, வெயிட்டை பார்த்து தான் கொடுப்பாங்க. மற்றதெல்லாம் இதெல்லாம் எப் யாருங்க கொடுப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த பாருங்கள், இது வந்து உங்களுக்கு இந்த பிளான்ட்டு மண்ணோடு இருக்குங்களா? இப்போ இந் இதுலேயும் மண் இருக்குதுங்க. இப்போ இந்த மண்ணோடு கொஞ்சம் நம்ம வைக்கிறோம், சரிங்களா? இந்த இதில் இப்படி தான் வச்சு கொஞ்சம் மேலே வைக்கிறோம். அடுத்ததான் இது இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்டு இது இல்லை இங்கே கீழே கூட இங்கே சைடில் வைக்கலாம். ஆ இப்படி வைக்கலாம். இந்த கேப்பில் இப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த கொக்கோ பீட்டு இந்த கேப்பில் இங்கே வச்சுக்கிறோம். அடுத்தது வேறு என்ன ரூட்டோடு வருது? இவங்க இது வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த இதுக்கு கொஞ்சோண்டு கொக்கோ பீட் வச்சுருவோம் மேலே. ஏன்னா ஒரு சைடே வச்சாலும் நமக்கு வெயிட் ரொம்ப போகுங்க. இப்போ இது வந்து மொத்தமாக வந்து ஒருத்தரே எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனோட இதுதான் நம்ம அப்படியே வைக்கிறோம். இது ஃபுல்லாமே நான் இன்னும் கேட்டால் தனித்தனியாக நியூஸ் பேப்பரில் சுற்றி வைக்கணுன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வைக்கலான்னு பார்த்தேன். ஸோ அப்படி வச்சோம்னா மேலே வந்து ஈரம் பட்டுடும். இந்த இந்த கேப் இங்கே வருதுல்ல, இது ஈரம் பட்டுடும். இப்போ நம்ம அடினியம் பிளான்ட் மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரையாக இருக்கும். நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வச்சிடலாம். பாருங்கள் எப்படி இதுலேயே மண் இருக்குதுங்க. இங்கே பார்த்திங்களா அந்த ஈரம் ரொம்ப நம்ம வெயிட் இது பண்ணி வச்சோம்னாலும் இதாக இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறமா அவங்க கேட்ட கட்டிங்ஸு, சரிங்களா? இது போல் கொஞ்சம் ரொம்பலாம் வைக்க வேண்டாம். கட்டிங்ஸு கட்டிங்ஸ்க்கு நம்ம கொஞ்சம் மேலே இப்படி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க, சரிங்களா?
ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே நம்ம இது பண்ணிட்டோம். இப்போ எப்படின்னா இதை ஒரு கையில் நான் பிடிச்சிட்டு நான் பண்ணுறதுக்கு சரியில்லை. இதை இப்படி மடக்கிட்டு இந்த கெட்டி இருக்குது, இது ஃபுல்லாக நான் க்ளோஸ் பண்ணி வைப்பேன். இது பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாமுங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதுதான் வந்து நம்ம ஃபுல்லாக நியூஸ் பேப்பர் உள்ளே வச்சுருந்தோம் இல்லையா, இங்கே பார்த்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் உள்ளே மடக்கி எடுத்து வச்சு எவ்வளோ நம்ம டைட்டாக வச்சு ஃபோல்ட் பண்ண, ஏன்னா லூஸாக இருந்துச்சுன்னா அந்த கொக்கோ பீட்டில் நகர்ந்து போய்டும், அந்த ஈரத்தன்மை அதனோட இதுக்கு இருக்காது. ஸோ நம்ம வந்து ஆனால் பிளான்ஸும் டேமேஜ் ஆகாது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி வந்து பிளான்ஸை நான் ஒன்று மேலே ஒன்று எப்படி இதாக வச்சுன்றதை பார்த்துருப்பீங்க. ஸோ இது போல் வச்சுட்டு நான் இது பண்ணிட்டேன். இப்போது அடுத்த இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக நான் கொஞ்சம் இப்படி நகர்த்தி வச்சு இதில் இந்த திரும்ப இன்னொரு நியூஸ் பேப்பர். ஸோ இதை வந்து அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே இதை ஃபோல்டு பண்ணணும். இந்த பிளான்ஸ் எதுவும் அட அடிபடாமல் இருக்கிறதுக்கு அப்படியே வச்சு ஃபோல்டு பண்ணணும். இதை அப்படியே பார்க்கலாமுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பேப்பர் வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து அப்படியே நம்ம சுற்றி பேக் பண்ணிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள் இப்போது, சரிங்களா? இதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம இதை வந்து டேப்பு இந்த ப்ரௌன் அட்டையை நம்ம சுற்றி வச்சுட்டு இது ஃபுல்லுமும் நம்ம டேப் சுற்றிடணும். சரிங்களா? இப்போ சிலர் வந்து பேக்கிங்க்கு வந்து நமக்கு பார்க்காதனால எப்படி பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு தெரியறதில்ல. இப்போ இது போல் தான் நம்ம பேக்கிங் பண்ணுறது. ஏன்னா இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டைட்டாக நம்ம வச்சு இந்த இங்கேயும் வந்து அது க பிளான்ட்டும் கசங்கி போகாமல் நம்ம அந்த அளவுக்கு சேஃபாக நம்ம வச்சு இப்படி டேப் போட்டு சுற்றி வச்சுருக்கோம். இப்போ ஒரு இதை சென்ட்ரல்லேருந்து இன்னொரு ஒரு இதுக்கு மாறும்போது கூட நமக்கு பிளான்ட் வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் நமக்கு பக்காவாக சேஃபாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம பே பேக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கஸ்டமர் வந்து ஒரு மணி பிளான்ட் வாங்கியிருந்தாங்க, ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ அதுலேயே இதை சேர்த்திக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லிட்டேன். அப்புறம் நம்ம போட்ட ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அடுத்தடுத்து ஆர்டர் கொடுத்தாங்க, இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து கொஞ்சம் நிறையவே சேர்ந்து போச்சு. இப்போ நம்ம மணி பிளான்ட்ஸ்னால் இவ்வளோ தான் வந்திருக்கும். இப்போ ஒன்று ரெண்டு பிளான்ட்ஸ்னால் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வைக்கணும்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து இது ரெண்டு பேக்கிங்காக தான் போட்டால் தான் நல்லாயிருக்கும், சேஃபாகவும் வந்து சேரும், ரொம்பவும் பண்ண முடியாது இல்லையா. அப்போ சொன்னேன் ஓகே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தனியாக ஷிப்பிங்க்கு போட்டுக்கலாம் சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அவங்க புரிஞ்சுட்டாங்க, ஓகே அப்படின்னு சொல்லி கம்ஃபர்டபுளாக பண்ணிட்டாங்க. எனக்குமே கம்ஃபர்டபுள், அவங்களுக்குமே கம்ஃபர்டபுள். ஸோ ஏன்னா அவங்க எதுவுமே பேசலை. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்தோம். சரி நம்ம வந்து நல்லதுக்கு நம்ம வந்து கரெக்டாக சொல்லுவோம், அது ஒரு நம்பிக்கை. ஸோ ஏற்கனவே நம்மக்கிட்ட பிளான்ஸை வாங்கியிருக்கிறதுனால நம்ம பேக்கிங் எப்படி இருக்குன்றதும் தெரியும் ஒன்று. ஸோ இது போலையும் சில நம்மக்கிட்ட நல்ல கஸ்டமர்ஸ் எல்லாம் இவங்க இல்லை, இதே போல் நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கிட்டுருக்குறாங்க. ஸோ அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி தான் அப்போ நம்ம என்ன ஆகுது, இது போல் நம்ம நம்பி பண்ணும்போது இன்னும் வந்து நான் அவங்களுக்கு எஃபர்ட் எடுத்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்னுமே அவங்களுக்கு நான் சேஃபாக போய் சேரணும் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப கவனமாக இருக்குது. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளை அவங்க நம்பி நம்ம பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட நம்மளும் வந்து அதை காப்பாற்றணும் அப்படின்ற பொறுப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் பொறுமையாக பார்த்து பார்த்து டைம் எடுத்துட்டால் கூட எல்லாமே நானே ஒரே ஆள் பண்ணிகிட்ருக்கிறது. நிறைய பேருக்கு சொல்லி தெரியும். பேக்கிங்லேருந்து பிளான்ஸ் பார்த்து எடுக்கிறதுலேருந்து எல்லாமே நான் தான் பார்க்குறேன்னுட்டு கொண்டு போய் மட்டும் எங்கள் வீட்டில் அவர் கொடுத்துருவார். சரிங்களா? இப்போ இப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இதையும் பேக் பண்ணிட்டேன். நமக்கு ஃபஸ்ட் நம்ம எப்படி பண்ணோம், இந்த மாதிரி தான் வரும். இது ஃபுல்லுமும் டேப் சுற்றணும், இது போல் வரணும். ஏன்னா சிலதெல்லாம் நான் வாங்கும் போதெல்லாம் இந்த அளவுக்குலாம் கூட பேக்கிங்ஸே இல்லை. சரிங்களா? ம் இன்னும் கேட்டால் உள்ளர அந்த பேப்பரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதையும் நான் வந்து அந்த பேப்பர் வச்சுருவேன். அதாவது இந்த ஃப்ரூட்ஸ் கடையில் போய் வாங்கிட்டு வருவேன் அந்த நூல் போல் இருக்கிற இதெல்லாம். இப்போ நமக்கு வந்து இந்த இதுக்கு இப்போ தேவையில்லை. கேப்பாக இருந்துச்சுன்னா நான் அடினியம் பிளான்ஸுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படும். ஸோ அதையும் வந்து நம்ம ப்ரைஸ் கொடுத்து தான் வாங்கணும். சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த ஷிப்பிங் சார்ஜ் நம்ம சொல்கிறது. ஸோ எதுவும் நினைக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், நம்மளோட பேக்கிங் இப்படி தான். ஸோ இது போல் தான் இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இப்போ எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஒரு நாலு பேருக்கு தான் நம்மளால் முடியும். இப்போ இந்த அளவுக்கு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணலான்ட்டு எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எடுத்த பிளான்ஸ் எல்லாம் வந்து பேக்கிங் இப்போ இந்த அளவுக்கு பக்காவாக பாருங்கள். இது போல் நீட்டாக பேக்கிங் இதுதான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் தான் நம்மளுடைய பேக்கிங் இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம எப்படி பேக்கிங் என்ன பண்ணுறோம், எப்படிலாம் பிளான்ஸ் வச்சுருக்குறோம் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. Okay friends, thank you.